சத்தீஸ்கர் மாநிலத்தில் வசிக்கும் 7 வயது சிறுமி ராஜேஸ்வரி இக்தியோசிஸ் எனப்படும் குணப்படுத்த முடியாத நோயால் அவதிப்பட்டு வருகிறார். இந்த நோயின் காரணமாக அவரது தோல் முழுவதும் செதில்களாக மாறி வருகிறது. மேலும் அந்த சிறுமியின் உடல் முழுவதும் கொப்பளங்கள் மற்றும் வறண்ட தோலால் சூழப்பட்டிருக்கிறது. கை, கால், முதுகு உள்ளிட்ட பெரும்பாலான உடல் பகுதிகள் இந்த நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. தண்டேவாடாவில் உள்ள ஒரு பழங்குடியின மாவட்டத்தில் வசித்து வரும் இந்த சிறுமி மருத்துவ தேவைகளுக்காக அருகில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். இது தொடர்பாக வெளியான வீடியோவில் சிறுமி ராஜேஸ்வரி உடல் முழுவதும் காயங்களுடன் வலியால் மிகவும் மெதுவாக நடந்து செல்லும் காட்சிகள் காண்போரை கண்கலங்க வைக்கிறது. இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் பலரும் தங்களது வருத்தங்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்த சூழலில் இது குறித்து பேசிய டாக்டர் யஷ் உபேந்திரா, இந்த நோய் உயிருக்கு உடனடியாக ஆபத்தானதாக இல்லாவிட்டாலும் இதற்கான நிரந்தர தீர்வு தற்போது மருத்துவ உலகில் கிடையாது என குறிப்பிட்டுள்ளார்.